கிளாப்ஸ் பண்ணோம்.
அங்க தள்ளி உட்காரு வாப்பா.
தள்ளி அடியில புடிச்சு உட்காரு பாவாடு.
இங்க வா.
அவன் போயே போயிட்டான் கிட்ட.
இங்க வா. ஏண்டா வா. ஏன் தள்ளு.
அவன் யார்ட்டையும் போகல.
திரும்ப யூட்டன் போடுறாரு.
பீமா பீமா குட்டி குஞ்சு அடியா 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 அடியா.
வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க ஓடியாங்க, இங்க ஓடி.
இங்கே அடியாந்துரு, இங்கே அடியாந்துரு.
ஆ பை.
அடியா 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 அடியா.
ஓடியா ஓடியா ஓடியா
நீ வா. இங்க ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
ஓடியா ஓடியா ஓடியா.
போ போ.
இங்கே வா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவன் என்னத்தை தான் தேடுறான்னு தெரியல. கீழே
அந்த நிழல் தெரியுது, அதை பாக்குறான் போல அவன்.
நல்லா
அதான் அந்த நிழல தொடுறாரு. இங்க வாங்க.
இது வா.
அக்காட்ட வா. வா. இங்க வா.
நிழல் தெரியுதுல, திரும்பி பாக்குறான்.
இங்க வா சிஞ்சா.
எங்கடா நிழல?
கையெடுத்துக்கோங்க. சிஞ்சாலே.
சிப்ல
கையெடுங்க. வீடியோ எடுக்கும்.
ஐயோ கட் ஆயிடுச்சு.
நிழல திரும்பி திரும்பி பாக்குறான். கூடவே வருது நிழல்.
நீங்க வாங்க அம்மா.
நீ அவனை மறைக்காத.
நடங்க. ஆ இன்னொரு கார், இன்னொரு கார், இன்னொரு ஓ அம்மா.
ஒடியா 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 ஒடியாங்க. பீமா குட்டி ஒடியாங்க.
வா காட்ட வா.
ஒடியா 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 ஒடியாங்க. வாட்ட ஒடியாங்க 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 ஒடியாங்க.
நடங்க நடங்க நடங்க.
தள்ளிக்க கையெடு வரட்டும்.
போடா. ஏன் தொட மாட்டேன்?
இஞ்சி வருது, நடந்து வராங்கோ நடந்து வராங்க. ஒடியா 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 ஒடியா. அவனை மறைக்காத.
நீ வந்து எந்திரி.
அந்த பக்கம் போ, நீ அந்த பக்கம் போ. எல்லாம் ஆடுங்க அவன் கூட.
வா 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 என் கூட வா. புடி புடி புடி
போங்கடி உட்காந்துட்டு.
வெயிலு.
போ போ போ.
அவனை மறைக்காத.
பப்பு
இஞ்சி யானை போகுது. யானை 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 போகுது.
யானை யார்கிட்ட போகுது?
யானை அவங்க அம்மா கிட்ட வருது.
யானை போய் பத்திரமா சேர்க்கணும்.
வந்துருச்சு.
சேர்த்துட்டோம். கொஞ்சம் தூரம்.
குட் பை
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
குட் பை.
வா வா, இன்னும் கொஞ்சம் வா. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
போ, என்கிட்ட வராத, உங்க அத்தைகிட்ட போடா.
May God bless you, dear. May God bless you, dear friend. கட்டி பிடிச்சிக்கிட்டியா?
எடப்பாடியார் முதலமைச்சராக
அழகி. Happy birthday to you. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you. May God bless you, Purvi. May God bless you, Purvi. May God bless you, Purvi.
என்னாச்சு? ஏன் அர்ஜென்ட்டா மிரட்டுறீங்க?
May God bless you, Purvi.
நம்ம ஒர்க் எல்லாம் Complete ஆயிடுச்சுல?
Happy birthday to you.
ஒரு டூர் போலான்னு அதுக்கு தான் இந்த மீட்டிங். எங்க போலாம்? கோவா போலாமா?
நம்ம நாட்டுல யாரை கேட்டாலும் கோவா போலாம், கோவா போலாம்.
நீங்க தான் பார்க்கலாம்.
தட்டுங்க தட்டுங்க தட்டுங்க.
குடிச்சிட்டு தானே?
Happy birthday to you.
எங்க தங்கச்சிக்கு GST கிடையாது.
தள்ளி உட்காருங்க.
நாம
சும்மா இங்கதான்
வீடியோ
எக்ஸ்ப்ளோர் பண்ணாத
கேக்கு.
மறைக்காம.
வெக்கேஷன் ஸ்பாட்ஸ்
ஆ.
Happy birthday to you.
ஊர்லயே நிறைய இருக்கு. நீங்க சொல்லுங்க, எங்க போனா நல்லா இருக்கும்?
Happy birthday to you.
என்னால வர முடியாது கார்த்திக்.
May God.
எங்க அப்பாவை, ஊரை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஆஹா.
அன்னைக்கு நீயே பார்த்தல, அப்பா எவ்வளவு லோன்லியா ஃபீல் பண்றாருன்னு.
ஐயோ, ஐயோ.
உங்க அப்பாவை நான் மிஸ் பண்றாரு.
ஐயோ.
I have a plan. Give me a second.
ஆ, பண்ணிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
Ah
May God bless you, dear.
Ah.
Happy birthday to you.
ஏந்தி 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 போதும், எந்திரி வா. ஆ வா. சோறு சாப்பிட்டு ஏந்தி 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 ஏந்திரி.
ஒரு துணி எடுத்து கட்டிக்க உமா.
ஐயா,
ஜி நட நட, ஒடியா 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 ஒடியா.
கேள்வி கேட்டதுனால தானே நீங்களே என் பெருமையை எடுத்து சொன்னீங்க. அதுவும் இல்லாம தற்புகழ்ச்சி எனக்கு அவ்வளவா பிடிக்காது. வேற யாராவது என்ன புகழணும், நான் கேட்கணும்.
அம்மா நைட்ல
நாதியா பாடுதா? இஞ்சி நடந்து ஓடியா, இங்க வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா. ஒடியா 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 ஒடியா. பிடிச்சாச்சு.
இங்க பாருங்க.
அமுக்கு வெள்ளைய.
நல்லா இருக்குதா?
பூ அன்னைக்கு தலைக்கு குளிச்சது தானே.
எடுத்து வந்து சோத்துல வச்சுட்டேன்.
இருமா முழுங்கிக்கிறேன்.
உரைக்கலையா?
லேசா தான் உரைக்குது. லேசா காரம்லாம் சாப்பிட்றான்.
காரமே கொடுக்காம இருக்கக்கூடாதுல்ல. காரமும் பழகி காரமும் பழகி
காரம் திணிக்கணும், இல்லைன்னா தயிர் சோறு ஆயிருவியா.
காரம் சாப்பிடணும். காரம் சாப்பிடணும்.
ஒரு கிலோ பூஸ்ட் பேக்கோட நான் கையெழுத்து போட்டேன். ஒரு சிப்பை ஃப்ரீயா பெறுங்க. Boost is the secret of my energy.
எதுவும் தெரியாத அப்பாவியா இவ்ளோ நாள் ஊருக்குள்ள என்னமா நடிச்ச டாக்டர்.
டேய் இப்போ கவுர போறான் அந்த பக்கம். சூர்யா அங்க பாரு, பிடிச்சுக்கணும்.
பேய பார்த்தேன்னு நம்ம ஊருக்குள்ள சொன்ன கதைய ஊர்ல ஜனங்க நம்பினாங்களோ இல்லையோ, நான் ரொம்பவே நம்பினேன்.
நெஞ்சு ஏய்
இல்லாத பேய உருவாக்கி ஊர் மக்களை நல்லாவே பயமுறுத்துற டாக்டர்.
அப்பா.
இங்கே வா.
ஆ.
மேதுஜன் அம்மா மேதுஜன் என்னடா பண்ற?
ஓகே. இல்ல, காஃபி சாப்பிட்டியா?
நெஞ்சு
நாம சில முக்கியமான விஷயங்களை பத்தி பேசி ஆகணும்.
போடா, உங்க அம்மா மேல வச்சா போடா.
ஐயோ ஐயோ,
இந்த துணி யார் எடுத்தது? என்ன பாப்பா
அது கழுத்துணி பாப்பி.
போங்க போட்டு மருந்திட்டா பண்ண போ.
பக்கத்துல இருக்கிற ஏன் தள்ளி விடுற? படி. நீ தானே உச்ச அடிச்சு விட்ட. எனக்கு வராது.
காய் வாங்க கடைக்கு போக போகுது சிஞ்சு. காய் வாங்க கடைக்கு போக போகுது.
இங்கே வெங்காயத்தை கொண்டா.
இருந்து விலகிச் செல்லலாம்.
ஏன் இங்கே பாத்துக்கிட்டு இருந்தா?
நிறைய குழப்பிக்கிட்டு இருக்க நீ. எதுக்கு இதெல்லாம் சேர்த்து கீழே வச்சிருக்க?
நான் என்னுடைய முடிவை தான் கூறினேன்.
சூடா இருக்கா பாப்பு?
மழை பெய்யுது, இந்தாங்க கூடை பிடிச்சுக்கோங்க. போங்க, கடைக்கு போங்க, கடைக்கு போங்க.
தாய் குழந்தைக்கு இடையான உறவு ஜென்மம் ஜென்மமாக தொடர்வது. அதை மும்மூர்த்திகளால் கூட பிரிக்க இயலாது.
வணக்கம் சார். ஏ சார் வந்துட்டாங்க, இந்தாங்க கை கும்பிடுங்க.
சூரிய தேவர் மட்டும் என்ன செய்து விடுவார்?
சார் சார் வணக்கம் சார். சார் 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 வணக்கம் சார்.
நம்மை எவராலும் பிரிக்க இயலாது தாயே.
அங்கிட்டான் தண்ணி இல்லை, போ.
இந்த உலகம், காலம்,
சார் வணக்கம் சார். சார் என்னை மன்னிச்சிடுங்க சார்.
இல்லை.
சக்தி
சார் என்னை மன்னிச்சிடுங்க சார். நான் உங்களுக்கு தப்பு சொல்லிட்டேன் சார்.
ஏனென்றால் நான் தங்களின் அம்சமாவேன் தாயே.
சார் சார் மன்னிச்சிடுங்க சார். நான் கிளம்ப போட சார்.
நாம் இருவரும் ஒன்றே ஆகுவோம்.
உடச்சி விடாதீங்க.
சார் சாரி சார், நான் என்னை மன்னிச்சிடுங்க சார்.
தங்களிடமிருந்து தங்களை பிரிக்க இயலாது தாயே.
நான் ஓவர் பேசுறேன் சார்.
மழை கையில் கொடுங்க.
சாரி சார், மன்னிச்சிடுங்க சார். குனிஞ்சு குத்தடி கண்ணம்மா, குத்தடி லோலக்கா
நீ என்ன பண்ண? இதுல துப்பின. இது என்ன செருப்பு?
சைனா காலையா?
தொங்குறடி லோலக்கா, பாத்துக்கோ, பணம் கொடுத்தா வாங்கிக்கோ, சில்லையா கண்ணம்மா,
சொந்த ஊசினாலும் உன்னை குத்தி கொன்னுடுவேன். எங்க இருந்து வந்திருக்க? நீயும் அந்த எதிரிகளோட சேர்ந்தவளா என்ன?
வரா வரா புச்சாண்டி, வரா வரா புச்சாண்டி.
குத்தடி கண்ணம்மா. பூச்சாண்டி ரயில் வண்டியிலே, வாரணாசி கோட்டை தாண்டி ரயில் வண்டியிலே, ரயில் வண்டியிலே, ரயில் குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி விட்டு அழுகிருச்சு. அம்மா வந்து கொஞ்ச சிரிச்சிருச்சு. உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க? அப்புறம் மல்லிகைப்பூ கொண்டு வாயா, அதெல்லாம் யார் சொல்லுவாங்க?
துணியை வச்சு சீவி.
அடுத்து என்ன பாட்டு இருக்கு? கொலக்கட்டையே கொலக்கட்டை.
நீங்கள் எல்லாம் அமைதியா இருங்க. அவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
கொலக்கட்டையே.